மீண்டும் வரவேற்கிறேன். இது விஜய் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். திரு சந்திரகுமார், தேமுதிகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு சந்திரகுமார் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். தொடரலாம். ஒரு Vijayakanth தன்னுடைய மனைவியை அல்லது தன்னுடைய இல்லத்தரசியை தாண்டி முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமாண்ணா?
அப்படி சொல்ல மாட்டேன் சார். 20 மணி ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் ஒரு 5-6 மணி நேரம் நாங்கள் கூட இருப்போம். அதுலேயே அவர் கூப்பிட்டா தான் நாங்கள் போய் பக்கத்தில் பேசுவோம், அது வேறு விஷயம். ஆனால் கிட்டத்தட்ட 18லிருந்து 20 மணி நேரம் அவரோடு இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க மனைவி, அவங்க சொல்கிறத அவர் கேட்கணும், கேட்டுத்தான் ஆகணும். ஒரு குடும்பத்தில் இல்லைன்னா குடும்பத்தை வந்து இல்லை குடும்பத்தை வந்து சார் சார் நான் தான் சொல்லலை, அதை வந்து நான் தவறாகவே சொல்லலை.
அது ஒரு நல்ல தலைமைக்கு அழகா? உங்களை போன்ற தொண்டர்களுடைய குரலை கேட்கறது தான் நல்ல தலைமைக்கு அழகு.
ஆனால் அப்படி இருக்கிறதுல தவறுன்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அவருடைய நலனுக்கு தானே சொல்லுவாங்கன்றதை எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி அவங்க எடுத்த முடிவு தவறாக போயிடுச்சு அப்படின்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் உருவாகுது.
நான் இது எப்படி பார்க்கலாமா? ஒருவேளை Vijayakanth ஐ இன்னைக்கு நீங்கள் திடீர்னு விமர்சித்தீர்கள் என்று சொன்னால், இவ்வளோ நாள் Vijayakanth கூட வந்துட்டு இவர் Vijayakanth ஐ விமர்சிக்கிறார் என்ற ஒரு பார்வை ஏற்பட்டு விடும். அதனால ரொம்ப கிளவராக நான் வந்து பிரேமலதாவை மட்டும் விமர்சிக்கிறேன், இன்னமும் என் தலைவர் என் கேப்டன் அவர்னு சொல்வதன் மூலமாக மக்களிடம் உங்கள் தரப்பு நியாயங்களை சரியாக கொண்டு போய் சேர்த்த முடியுங்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இது.
சார் என்னுடைய உணர்வுல நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லை நான் கேட்கறது ஏன் கேட்குறேன்னா, இல்லை ஏன்னா நீங்கள் இல்லை நான் கேட்கறது இல்லை ஏன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், நீங்கள் இன்றைக்கு கூட்டணி வைக்க வேண்டும், இல்லை நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய திமுகவிலே கூட தன்னுடைய சொந்த மகன் அழகிரியை நீக்கினார் கட்சியை விட்டு திரு Karunanidhi அவர்கள், இல்லையா?
இல்லை அதான் இல்லை அதான் நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு. தப்பு இல்லை சார், தப்பே கிடையாதுன்ற தப்பு இல்லைன்றது. நம்ம கட்சிக்கு ஆமாம்
நலன் தான் முக்கியம் நினைக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத ஒரு தலைமை எப்படி சரியான தலைமையாக இருக்கும்னு நான் கேட்குறேன்.
சார். இதில் வந்து தலைவருடைய குடும்பம் சார், அது அவருடைய மனைவி சார். எப்படி வந்து நீங்கள் அவங்கள மீறி இவர் செயல்பட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி பண்ண முடியும்?
அதான் அவர் அவங்கள மீறி செயல்பட முடியாத நிலைமையில தான் இருக்கிறாரு.
இல்லை செயல்பட முடியாது. ப்ராக்டிக்கலாக அதுதான் உண்மை. ஏன் முடியாது அப்படின்னு சொன்னால் அவர் குடும்பத்தில் பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிடும். அவர் அப்படிலாம் மீறி முடிவெடுத்தார்னா குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் உங்கள் மனைவியின் பேச்சை கேட்டு தான் அந்த முடிவு எடுத்தீங்களா?
யார் சார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் கட்சி தலைவர்.
நீங்கள் ஒரு கொறடா, நான் உங்களையும் குறைத்து மதிப்பில்லையே.
என்னுடைய மனைவிக்கு இல்லை, அதான் என்னுடைய மனைவிக்கு வந்து அரசியலே தெரியாது. நான் சொல்கிறேன் கேளுங்க, உண்மையாகவே என் மனைவிக்கு வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்திருந்தால் இத்தனை ஆண்டு காலம் நான் சென்னையில் இருந்திருக்கவே முடியாது. 2011 தான் எம்எல்ஏ ஆனேன். கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் வந்து சென்னையில் சும்மா உட்காந்துக்கிட்டு கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கும்பொழுது நிச்சயமாக என் மனைவி ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்படி ஒத்துக்கிட்டு இருப்பாங்க? அவங்களுக்கு அரசியல் தெரியாது. அவங்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது நான் வந்து கேப்டன் தான். இன்னும் பச்சையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனக்கு முதல் மனைவி எனக்கு கேப்டன் தான், அதுக்கப்புறம் தான் நீ சம்மதமாக இருந்தால் மட்டும் நம்ம திருமணத்தை பேசுங்கன்னு சொல்லி என் மாமனார் மாமியார் என்னுடைய மனைவியிடம் என்னுடைய மைத்துனரிடம் சொல்லிட்டு தான் கல்யாணத்துக்கு சம்மதம் பண்ண நான். இது அரேஞ்ச் மேரேஜ், எங்கள் ஃபேமிலியோட அரேஞ்ச் மேரேஜ்.
உங்களை நீக்கியது கூட ரப்பர் ஸ்டாம்ப், அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் கையில் தான் இருக்குது, அவருக்கே தெரியாமல் கூட இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது.
இல்லை சார், அதெல்லாம் நான் ஒத்துக்கலை சார்.
இது ட்ரூ இல்லை?
தலைவருடைய அனுமதியோட அவருடைய இதில் தான் பண்ணுறாங்க, அதெல்லாம் இல்லை.
சரி, அவருக்கு அவரை குறித்து வரக்கூடிய, ஏன்னா திரு vaiko சொல்றார் பேசுகின்ற பொழுது, எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் இனி பேச மாட்டார், எதுவாக இருந்தாலும் நாங்கள் தான் பேசுவோம்னு சொல்றார். அவரும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை, பத்திரிகையாளர்களால் அவரை நெருங்க இயலவில்லை. என்ன நடக்குது அப்படின்னு தெரியாத நிலையில Vijayakanth ஐ குறித்து வரக்கூடிய ஏராளமான வதந்திகள், இது இந்த மாதிரியான புரளிகள் இருக்கு இல்லையா, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் வந்து தொடர்ச்சியாக பேச இயலாது, இந்த மாதிரியான வாதங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது ஏதோ ஒரு கன்னித்தீவு கதை மாதிரியான ஒரு சூழலாகவே போய் கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படலையா? எக்ஸாக்டா Vijayakanth உக்கு என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது?
சார், அவர் நல்லா இருக்கார், 100 வயசு வாழணும், அதில் எந்த இதுவும் இல்லை, நல்லா இருக்கார். பொதுவாகவே பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவருக்கு ஒரு சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படுது. அதனால் அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதை தவிர்க்கிறார். இதுதான் உண்மை, வேற எதுவும் எல்லாரும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ரெண்டாவது, அன்றைக்கு vaiko அவர்கள் எங்களுடைய அலுவலகத்திலே வந்து அப்படி பேசியது வந்து ரொம்ப தவறான ஒரு கருத்து. எங்கள் கட்சி அலுவலகத்தில் வந்து எங்கள் தலைவரையே வந்து அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய கண்ட்ரோலில் இவர் இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அதனால் வந்து அதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. தலைவரை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்காததற்கு காரணம் இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சில கசப்பான அனுபவங்கள், அதனால் ஏன் போகணும், ஏன் போய் சந்திக்கணும், நம்ம எதுவாக இருந்தாலும் அறிக்கை மூலமாக சொல்லலாம் இல்லையா, கேப்டன் டிவி கூப்பிட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேட்டியாக கொடுத்து அனுப்புவோன்ற முடிவு எடுத்துட்டார் ஒழிய வேற எதுவும் கிடையாது.
நீங்க நான் என் தலைவருக்கு எந்த இடத்தையும் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறீங்க. நாளைக்கு போட்டி பொதுக்குழுவை கூட்டுகிறீர்கள், இது எந்த அடிப்படையில் சரியான முடிவு?
சார். இல்லை, நாளைக்கு நடப்பது போட்டி பொதுக்குழுவே அல்ல சார். நாளைக்கு நடப்பது போட்டி பொதுக்குழுவே கிடையாது.
பொதுக்குழு
அதாவது தலைவர் செயற்குழுவை கூட்டிருக்கார். நாங்கள் வந்து எங்களோடு ஒத்த கருத்துடையவர்கள் நிறைய பேர் தொடர்பு இருக்காங்க, அவர்களோடு கலந்து ஆலோசனை செய்கிற கூட்டம் தான், போட்டி பொதுக்குழுவே கிடையாது. இதற்கும் அதற்கும் சம்பந்தங்கள் கலந்து பொதுக்குழு கிடையவே கிடையாது, பொதுக்குழு கிடையாது.
கலந்து ஆலோசனை தான், பொதுக்குழு அல்ல. பொதுக்குழு அல்ல. சரி, உங்களை கட்சியில் விட்டு நீக்கிய பிறகு கட்சி சார்ந்த நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபடுவது அப்படிங்கிறது விதிமீறல் இல்லையா?
கட்சி சார்ந்த நடவடிக்கையில் நான் எதுவுமே ஈடுபடலையா சார். இப்போ எங்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட நான் பேசாமல் இருக்கணும் முடியும்?
அவங்களாம் தேமுதிகவை சேர்ந்தவங்க தானே, அவங்க யாரும் நீக்கல இல்லை. அப்போ நீங்கள் இப்போ இன்னொரு கட்சி வாரத்தில் நீங்கள் தலையிடுறீங்க.
ஆமாம் சார், அதான் எதில் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா இல்லை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
தேமுதிக இப்போ இன்னொரு கட்சி
நான் என்னை கட்சி விட்டு நீக்கணும்னு சொன்னார். நான் அப்பயே சொல்லிட்டேன், நீங்கள் என்னை நீக்குவதற்கு இப்படி நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, பொதுக்குழுவை கூட்டி தான் நீங்கள் வந்து என்னை நீக்க முடியும்னு சொல்லிட்டேன்.
முடியும்.
என்னுடைய கருத்தை ஆதரித்து பல பேர் என்னிடத்துல பேசுகிறாங்க, என்னை சந்திக்கணும், உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அவர்களை வந்து நான் வந்து நீங்களாம் என்னை பேசக்கூடாது, நான் வரமாட்டேன், எங்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
இன்னொரு கட்சிக்காரங்கிட்ட நீங்கள் எப்படி பேச முடியும்?
எப்படி சார் அவங்க இன்னொருத்தர் ஆயிடுவாங்க? நான் தான் என்னை நீக்கினதே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டேனே. நான் ஏற்றுக்கொள்ளல.
தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்குல்ல, தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது.
எதுங்க தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் இல்லை, அதான் சொல்கிறேன், தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை.
நீ கட்சி விதிகளுக்கு கட்டுப்படணும்ல.
ஆனால் என்னை நீக்குவதற்கு தலைவருக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய பரிந்துரையின் பேரிலே செயற்குழு பொதுக்குழு கூடிதான் எடுக்க முடியும்.
கூடி சார். சார், நிறைவாக ஒரு கேள்வி. நீங்கள் கொள்கை பரப்பு செயலாளராக உங்கள் கட்சியில் இருந்தீர்கள். தொடர்ச்சியாக தேமுதிகவின் கொள்கை தான் என்ன என்று அறிந்து கொள்வதற்கு எல்லோரும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தேமுதிகவின் கொள்கை தான் என்ன?
சார், தேமுதிகவுக்கு கொள்கை இல்லைன்றாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது ஏற்கனவே பேசப்பட்டது என்று சொன்னால் கூட உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், ஏற்கனவே பேசப்பட்ட கொள்கை தான் இது, அண்ணாவளை. ஆனால் அதைத்தான் நாங்கள் முன்னெடுத்து போகிறோம். அதே மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா, தமிழன்னு சொன்ன தலை, அது ஒன்று. இரண்டு, மூன்றாவது அன்னை மொழி காப்போம், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம், வறுமையை ஒழிப்போம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்?
இந்த தனியார் மய தாராளமய கொள்கைகள், சமூக நீதி சார்ந்த கொள்கைகள், இடஒதுக்கீடு, புதிய பொருளாதார கொள்கைகள், இன்ன பிற விவகாரங்கள் குறித்த உங்களுடைய பார்வைகள் எதுவுமே சொல்ல மாட்டீங்களா?
இல்லை சார், அது அந்த அந்த அது மாதிரியான பிரச்சனைகள், அது மாதிரியான சூழல்கள் உருவாகின்ற பொழுது அறிக்கையின் வாயிலாக எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறோம். அதில் எங்களுடைய நிலைப்பாட்டை அவ்வப்போது கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்துட்டு தான் இருக்கார். எதுலையுமே அவர் வந்து நிலைப்பாட்டை தெரிவிக்கலன்னு சொல்ல, என்ன இன்றைக்கு சொல்வது நாளை காலையிலே சொல்வார். இன்றைக்கு எல்லாரும் சுட சுட செய்தி கொடுப்பாங்க. காலையில் ஒரு நியூஸ், ஏன்னா டிவிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க பல தலைவர்கள், டிவி பார்க்குறாங்க, டக்குன்னு ஒரு நியூஸ் வருதா அடுத்த நிமிடமே டக்குன்னு அதுக்கு ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. தலைவர் அப்படி இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு அது காலையில் அந்த செய்தி வந்தால் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணு, 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நான் சொல்கிறேன் அப்படிம்பாரு. அது வேணா இன்னைக்கு அதான் சொல்கிறேன், குறிப்பாக இன்னைக்கு நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு அடுத்த நாள் நிச்சயமாக அவர் பதில் சொல்லியிருக்காரு. எந்த இல்லை, அது வந்து ஒரு சில எங்களுக்கு இல்லை சார், எது எது எது
அப்படி கூட சில இடங்களில் கொடுத்ததில்லை. சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டை பற்றி கேட்கும்போது நான் பேப்பரை படிக்கலைங்கிறார். சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டை குறித்து கேட்கின்ற பொழுது நான் பேப்பரே படிக்கல, அதெல்லாம் தெரியாமல் என்னன்னு சொல்ல முடியாதுங்கிறாரு. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு டீக்கடை தொண்டனுக்கு கூட தெரிஞ்சிருக்கும் இல்லையா முதலீட்டாளர்கள் மாநாடுனா என்னன்னு.
சார், இல்லை சர்வதேச முதல் இல்லை,
இன்னொரு விஷயம் சொல்றாரு, நீங்க காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு AIADMK ஆதரவு கொடுத்திருக்கிறதுனா அதிமுக ஆதரிச்சா நான் எதிர்ப்பேங்கிறார். இவரை நீங்க முதலமைச்சராக வேட்பாளர் ஆக்கணுங்கிறீங்க, முதலமைச்சர் ஆக்கியே திருவீங்கிற எப்படி?
இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல சார், விட்டுருங்க.
அந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். உங்களுடைய தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். கேள்விகள் சற்றே சூடாக இருந்திருந்தாலும் கூட மிகுந்த நிதானத்தோடு, மிகுந்த கண்ணியத்தோடு, ஒரு நெருக்கடியான நிலைக்குள் கூட இருந்து கூட மிகச் சிறப்பாக உங்கள் பதிலை தந்தீர்கள். அதை திறந்த மனதோடு பாராட்டி உங்களுடைய வருகைக்கு மீண்டும் எங்களுடைய நன்றி நிறைவு செய்கின்றேன்.
நன்றி சார், வணக்கம்.
நன்றி. இந்த அளவிலே நாம் இந்த சிறப்பு கேள்வி நேரத்தை நிறைவு செய்யலாம். தேமுதிகவில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள், அது ஒருபுறம் இந்த தேர்தலை என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை மே 19 நிச்சயமாக நாட்டு மக்களுக்கு உணர்த்தும். நாமும் காத்திருப்போம். அதுவரை நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. அந்த வகையில் மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.